Hello, hi, welcome to A M Driving. இன்றைக்கான கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் டேக்கான கிளாஸ் கொடுத்துருக்கேன். இவருக்கு ரொம்ப அழகாக சூப்பராக புரிஞ்சுக்கிறாரு. அந்த முக்கியமாக அந்த லாங் ஃபோக்கஸ் பற்றி நான் இவருக்கு சொன்னேன், உடனே புரிஞ்சுக்கிட்டாரு. நீங்களும் அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கும் ஒரு புரிதல் வரும்னு நம்புகிறேன். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஐம்பது நிமிஷம் எடுத்த வீடியோ. இது நான் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஷார்ட் பண்ணி முக்கியமான விஷயத்தை மட்டும் நான் எடிட் பண்ணி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஏன்னா இதையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணும்போது சில விஷயங்கள் உங்களுக்கு புரியாமல் போகலாம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா ஏன் பிடிக்கலன்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதை தெளிவாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா அந்த டவுட்டுக்கான வீடியோ நான் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு முறை நான் கியரை சொல்லி கொடுத்துறேன். கிளச்சை நல்லா அழுத்தி அப்படியே பிடிச்சிக்கோங்க. இந்த கையை எடுத்து கியரில் வைங்க. ரோடை பாருங்கள்.
Yes sir.
கியரில் எப்போவுமே ஒவ்வொரு கியருக்கும் ஒவ்வொரு விதமாக நீங்கள் கரெக்டாக வச்சிங்கன்னா கியர் உங்களுக்கு சரியாக வந்துடும். முதல்ல என்ன பண்ணுங்கள், கை வைக்கும் போதே என்ன பண்ணுங்கள், அப்படி நேராக வச்சுக்கோங்க. உள்ள கையை விரலோட சேர்த்து அப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த கட்டை விரலில் மட்டும் என் பக்கம் தள்ளி மேலே. இது ஃபஸ்ட் கியர். பாருங்கள், எப்போவுமே லிஃப்ட் இங்கே தான் நிற்கும்.
Okay sir.
இங்கேருந்து ஃபஸ்ட் கியருக்கு தள்ளி மேலே. சரி, இப்படி தள்ளும்போது ரிவர்ஸ் போகுமா அப்படின்னா கண்டிப்பாக போகாது. அதுக்கு லாக் இருக்குது.
Okay sir.
லாக்கை ரிலீஸ் பண்ணால் தான் ரிவர்ஸ் போகும். இது ஃபஸ்ட் கியர். செகண்ட் கியர் வந்து கை லூஸாக லூஸாக விடும். கையை நல்லா அப்படி அணைச்சி பிடிச்சிட்டு செகண்ட்
Okay sir.
அங்கே போயிடலாம். சவுண்ட் ஓவராக இருக்குது, தாண்டினா தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இது செகண்டு. தேர்டு வந்து கையை நல்லா லூஸாக விட்டு ஜஸ்ட் நியூட்ரல் லூஸாக விடணும், விட்டு மேலே.
Okay sir.
ஃபோர்த் வந்து neutral fourth centre neutral.
Okay sir.
புரியுதா? ஃபஸ்ட் கியர் போட்டோம். கையை எடுத்து steering இல் வச்சுங்க. இப்போ நம்ம ரோடை கிராஸ் பண்ணி அந்த ரோடுக்கு போக போகிறோம்.
Okay sir.
மெதுவாக அந்த கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க.
Clutch
ரொம்ப ஆ மெதுவாக. நீங்கள் அங்கே பாருங்கள், எங்கே போக போகிறோம் அங்கே பாருங்கள்.
right side. Okay.
ஆ அந்த சைடு பாருங்கள். எடுங்க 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 எடுங்க. நிற்காமல் மூவ் ஆகிட்டே இருக்கணும் வண்டி. ஒரு வைப்ரேஷன் வரும் பாருங்க, பயப்படாமல் எடுங்க. அந்த வைப்ரேஷன் வருதுல்ல, இதுதான் மூவிங் பாயிண்ட்.
Yes sir.
இன்னும் கொஞ்சம் எடுங்க, வண்டி நவுந்த உடனே நிப்பாட்டிங்க அப்படி. இப்போ இதுக்கு மேலே அதிகமாக எடுக்காமல் நீங்கள் அங்கே கவனித்து டர்ன் ரைட்.
Okay sir.
டர்ன் பண்ணுங்க. ரொம்ப ஸ்டெப்பாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா வளைக்கணும். ஓகே, வளைச்சி இப்போ ஸ்டடி. ரொம்ப வளைச்சிடாதீங்க, இடத்துக்கு ஏற்ற மாதிரி ரோடுக்கு ஏற்ற மாதிரி வளைக்கணும். இவ்வளோ டேர்ன் நம்மளுக்கு தேவையே இல்லை. ஓகே, கொஞ்சம் அவுட்டரில் போயிடலாம். கொஞ்சம் பிரேக் கூட பாருங்கள், ஹெவி தான். சும்மா விரலில் வச்சு மெதுவாக அழுத்தினாலே போதும். இந்த உங்கள் உடம்புலேருந்து வர்ற அந்த ஸ்ட்ரென்த்து கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. அதாவது ரொம்ப வரப்பாக பண்ணுறீங்க, அதை கொஞ்சம் லூஸ் பண்ணி ரிலாக்ஸாக பண்ணுங்கள்.
Okay sir.
எப்போவுமே நம்ம கை காலில் லூஸ் பண்ணாதான் அந்த அளவு வந்து அந்த சென்சிட்டிவான அளவுலாம் நல்லா கிளியராக புரியும், துல்லியமான அளவு புரியும். அதனால் கை காலில் நல்லா லூஸ் பண்ணுங்கள்.
Okay sir.
இப்போ இன்னொரு முறை கியரை பார்த்துக்கலாம். கியரில் கை வைங்க, நியூட்ரல். கை கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக விட்டு இப்படி நேராக வச்சுங்க. இப்போது ஃபஸ்ட் கியர், செகண்ட் கியர், ரொம்ப ரஃப்பாக போடாதீங்க, ரிலாக்ஸாக போடுங்க.
Okay sir.
Third gear, fourth gear, neutral, first gear. இப்போ ரன்னிங்கில் பார்க்கலாம். கை எடுத்து இங்கே இங்கே கியர் போடும்போது அந்த கை கொஞ்சம் பாருங்களேன், அப்படியே steering கை பாருங்கள், எந்த பக்கம் இஸ்து பிடிச்சின்னுக்கிறீங்க.
Okay sir. Right side.
அந்த டைமில் நீங்கள் லூஸாக விடணும். அப்போது ஒவ்வொரு கியருக்கும் நீங்கள் மாற்றும் போது வண்டி என்னாகும், ரைட்டில் திரும்பும்.
Okay sir.
அப்போது நீங்கள் அந்த கையை இந்த கியர் போடும்போது அந்த கையை லூஸாக விடணும், அழுத்தி பிடிக்கக்கூடாது.
Okay sir.
ஓகேங்களா? இப்போ கையெடுத்து steering கில் வைங்க. கிளச்சோட மூவிங் பாயிண்ட் ரிலாக்ஸ்டாக அந்த மூவிங் ஆகிறது வைப்ரேஷனில் தெரியும். வைப்ரேஷன் வந்த உடனே கிளச்சை ஹோல்ட் பண்ணிங்க.
Okay sir.
இப்போ ரைட் ஆட்டோமேட்டிக்காகவே போதா, அதை ஸ்டெடி மட்டும் பண்ணுங்க.
Yes sir.
லெஃப்ட் பக்கமாக அப்படி வளைச்சி ஃபேஸ் நேரம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் கிளச்சை முழுசாக விட்டுட்டு ஆக்சிலேட்டர் படிப்படியாக மெதுவாக கொடுங்க. ஸ்பீட் இன்னும் இன்னும் ரெடி, ஸ்லோ கிளச். அந்த வேலையை முடிச்சிட்டு தான் கை இங்கே வரணும். ரெண்டாவது இப்போ போட கிளச்சை எடுத்துட்டு ஸ்பீட். அதே மாதிரி அந்த ஸ்பீடோட உச்சக்கட்டம் சவுண்டில் தெரியும். கத்த ஆரம்பிக்கும் இன்ஜின்லேருந்து அந்த சத்தம் வருதுல்லையா, அப்போ தான் நம்ம கியரை மாற்றணும்.
Engine sound change.
இன்னும் கொஞ்சம், இன்னும், ஓகே, ஸ்லோ கிளச், தேர்ட் கிளச்சை எடுங்க. இப்போ ஸ்பீடை கொடுங்க.
கிளியராக புரியுதா?
Yes sir.
Right. உள்ள தெளிவாக இருக்குது, ஆனால் வெளியில் வண்டி அலாயுது. அப்போது கவனம் நீங்கள் வண்டிக்குள்ளே இருந்து வெளியே அதிகமாக கொடுங்க.
Okay sir.
வண்டிக்கு வெளியே அதிகமாக இருந்துச்சுன்னா வெளியில் தப்பு வராது. நீங்கள் உள்ளே தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, அதை நம்ம பொறுமையாக கற்றுக்கலாம். ஆனால் வெளியில தான் தப்பு நடக்கவே கூடாது. சின்னதாக ஒரு தப்பு பண்ணாலும் பப்ளிக் நம்மளை கவனிக்கும்.
Okay sir.
அது எது மூலியமாக நடக்குது?
வண்டியை வெளியே நம்ம எப்படி ஓட்டுறோன்றதை பொறுத்து.
அதாவது steering மூலியமா. ஏன்னா வண்டி போகிற தோற்றமே அதுதானே. முதல்ல வண்டி வளையும், அதுக்கப்புறம் தான் ஆக்சிலேட்டர் நீங்கள் கொடுக்குறது, பிரேக் அழுத்துறது எல்லாம். முதல்ல அந்த வண்டியோட ஸ்டைலை ஒழுங்காக்கி போகிற style. Okay, slow clutch four. இன்னும் அந்த டைட்னஸ் குறையலன்னு நினைக்கிறேன். ஒரு உரப்பாக தான் இருக்குது அந்த கையெல்லாம். நீங்கள் ஒன்றும் இல்லை, ஃப்ரண்டில் கவனிச்சுட்டு நீங்கள் கரெக்டாக உங்கள் ஆஃப் ரோடை பிடிச்சி ஓட்டிங்கன்னா பின்னாடி வரவங்களால உங்களுக்கு தொந்தரவே இருக்காது. Long focus அந்த வண்டி போகுது இல்லையா, அதுக்கும் முன்னாடி பாருங்கள். இந்த ஷேப்பை அப்படியே பிடிங்க. இதுக்கு நீங்கள் இப்படி அப்படி இப்படி அப்படி வளைக்க தேவையே இல்லை, அப்படியே பிடிங்க. உங்களுக்கு தானாகவே நேரம் ஆக்கிறதுக்கு ரோடே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். இப்போ ரோடு உங்களுக்கு நேரம் ஆயிடுச்சா?
ஆ சார், இப்போ நேரம் ஆகிடுச்சு சார்.
ஆ, நேரம் ஆகும்போது என்ன பண்ணுங்கள், steering கை பொறுமையாக அப்படி ஸ்டடி பண்ணுங்க. இப்படி தான் வண்டியை நம்ம நேராக்கணும். அதே மாதிரி ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிடிக்காதீங்க. முடிஞ்சால் இன்னும் கூட வேகம் குறைவாக, அழுத்தம் அதிகமாக இல்லாமல். Okay, horn one more. Left நம்பாதீங்க. நீங்கள் ஹாரனை கூட பார்த்து அடிக்கிறீங்க.
Okay sir.
Horn அடிங்கன்னா நீங்கள் பார்த்தீங்களா இங்கே? அதனால தான் வண்டி வெளியே தப்பாக போகுது. அப்போது நம்ம ஆப்ரேட்டை பார்க்காம யூஸ் பண்ணணும். ஆப்ரேட்டிங்கை பார்த்தீங்கன்னா வெளியில் கவனம் சிதறும். டூ வீலரில் ஹார்ன் அடிங்கன்னா ஹார்ன் அப்படி குனிஞ்சு இப்படி பார்த்துட்டு அப்புறம் ஹார்ன் அடிக்கிறீங்களா?
இல்லை சார்.
கை மட்டும் தானே வேலை செய்யுது. அப்போ நம்ம பார்வை அங்கே தான் இருக்கணும், கை தான் இங்கே வேலை செய்யுது. Okay, just slow. இது ரெண்டு ரோடு சேர்ற இடம். இங்கே யாராவது வராங்களா அப்படின்னு பார்த்துட்டு ஹார்ன் அடிச்சுட்டு கிளச்சை நல்லா அழுத்துங்க. இப்போ நம்ம என்ன கியரில் வந்தோம்?
Fourth gear.
இப்போ நம்ம கொஞ்சம் டிராஃபிக்கில் போக போகிறதுனால கீரை தேர்டுக்கு குறைச்சிங்க. கிளச்சை மட்டும் எடுங்க, ஆட்டோமேட்டிக்காக வேகம் குறையும் பாருங்க.
Yes sir.
குறைஞ்சிச்சா? அப்போ லேசான வேகம் கொடுத்து அந்த வேகத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. இப்போ இந்த மூணு நாள் ரெண்டு நாள் ஓட்டுனீங்க, இந்த ரெண்டு நாளில் இதெல்லாம் கவனிச்சிங்களா?
ஆ சார். ஆ கீர் போட சொல்லி கொடுத்தாங்க சார் நேற்று.
இன்றைக்கி தான் கியர் போட சொல்லி கொடுத்தாங்களா?
இல்லை, நேற்றே சொல்லி கொடுத்துட்டாங்க.
நேற்று. Okay, slow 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 slow.
ரொம்ப ஹார்ஷான ஸ்பீடு வேண்டாம், அந்த ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுற மாதிரி அழுத்துங்க.
Okay
சரி, எப்படி மெயின்டைன் ஆகுது, நான் எப்படி பார்க்குறது, மீட்டரை பார்க்கணுமா அப்படின்னா மீட்டரெல்லாம் பார்க்க தேவையில்ல, சவுண்டை கேட்டால் போதும்.
okay sir.
இன்ஜின்லேருந்து வர சத்தம் அதிகமாகவும் கூடாது, குறையவும் கூடாது. லைட்டாக அழுத்துங்க, அந்த சத்தம் ஒரே சத்தம் வர மாதிரி அழுத்துங்க. ஓகே, லைட்டாக அந்த ஷேப் வந்து மறுபடியும் மெதுவாக ஸ்டடி. அதாவது ஷேப் வர்றதுக்கு முன்னாடியே என்ன ஆயிடுதுன்னா ரைட்டில் போயிடுது.
Okay sir.
அந்த ஷேப் வர்ற அளவுக்கு நீங்கள் வளைக்கணும். அப்போ அந்த அளவை கவனித்து வளைங்க. இப்போ நம்ம லெஃப்ட் டேர்ன் பண்ண போகிறோம்.
Okay sir.
பின்னாடி வேறு யாராவது வராங்களான்னு கவனிச்சுட்டு இப்போ லைட்டாக ஸ்பீடை மட்டும் குறைங்க. இந்த ரோடு பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, நம்ம ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் போய் ஆகணும்.
Okay sir.
கொஞ்சம் இங்கேருந்தே ரைட் எடுங்க, ஒரு முறை ஹார்ன் அடிச்சிருங்க. ஓகே, கிளச் அழுத்துங்க, கொஞ்சம் பிரேக் அப்ளை லைட்டாக அப்படியே லெஃப்ட்டு பிரேக்கை விட்டுருங்க. அப்படி லெஃப்ட்டு வந்து இப்போ மெதுவாக கிளச்சை மட்டும் எடுங்க. ஸ்பீட் நமக்கு வேண்டாம், வெறும் கிளச் எடுத்தாலே போதும். இப்போ அது தானாக போகிற வேகத்தை கவனிங்க. அந்த வண்டி கிராஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே, இல்லை அவங்க you turn பண்ணுறாங்க. நம்ம நம்ம ரோட்டில் நம்ம போகலாம். ஹார்ன் அடிச்சிருங்க இன்னொரு முறை. இப்போ லேசான வேகத்தை கொடுங்க, லைட்டாக கொஞ்சம் அழுத்தி அப்படியே போகலாம். இந்த டேர்ன் பண்ணுறீங்களா, அதை நல்லா அளவை கவனிங்க.
Okay sir.
இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்பீடை குறைங்க. கிளச் லெஃப்டில் ஏதாவது ஒரு நேரில் வண்டியை ஸ்டாப் பண்ணுங்க. உங்களுக்கு எங்கே கரெக்டாக இருக்குமோ அந்த இடத்துல
Okay sir.
Focus அதுலேருந்து கொஞ்சம் தூரமாக இருக்கணும். அப்போது இங்கே நீங்கள் நேராக நிற்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். ஓகேவா? இப்போ ஸ்டாப், பிரேக். அங்கே போகாதீங்க, இங்கேயே ஸ்டாப் பண்ணுங்க. சுத்தமாக நின்ன பிறகு உடனே எந்த காலும் எடுக்காதீங்க, எதுவுமே எடுக்காதீங்க. முதல்ல என்ன கியரில் வந்தோம்?
Third கியரில் இல்லை.
நியூட்ரல். அதுக்கப்புறம் கிளச்சை விடணும், ஃபைனலாக பிரேக்கை விடணும். ஓகேவா?
Okay sir.
Right. இப்போ மறுபடியும் முதல்லேருந்து எடுங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு?
இல்லை சார்.
கியர் நல்லா புரியுதா?
ஆ, புரியுது sir.
Okay, first gear போட்டுட்டு கிளச்சோட மூவிங் பாயிண்ட் முதல்ல அதை கவனிங்க, அங்கே ஹோல்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் டைரக்ஷனை கவனித்து அதை சரி பண்ணிங்க. இது ரைட் அதிகம், ஏன்னா ஸ்லோவாக இருக்கும்போது ஃபுல்லாக ரைட் போயிடக்கூடாது.
Okay sir.
இப்போ ஆக்சலேட்டரை கொடுங்க. அப்போ பின்னாடி வரவங்களால நம்மளுக்கு தொந்தரவு இருக்காது, நம்ம நேராக போகிறதுக்கு.
Okay, slow clutch. ரெண்டாவது மாற்றிட்டு கீர் ரொம்ப ரஃப்பாக போடுறீங்களோன்னு தோணுது.
Okay sir.
கடக்கு முடக்குன்னுலாம் சத்தம் வருது. அந்த மாதிரி ரொம்ப ஹார்டாலாம் வேணாம். ஓகே, இப்போ இந்த ரெண்டு லாரிக்கு நடுவில் இருக்கிற ஸ்பேஸை பாருங்கள், போக முடியுமா?
போக முடியாது சார்.
அப்போ ஸ்பீடை குறைச்சிருங்க, கொஞ்சம் லேட் பண்ணுங்க. நீங்கள் நேராகவே இருங்க, steering இல் எதுவும் வெளியே காமிக்க வேணாம்.
ஓகே சார்.
நேராக இருங்க, ஸ்லோ மட்டும் பண்ணுங்கள். இப்போ கிளியர் ஆகிடுச்சா?
இப்போ ரோடு கிளியர் ஆகிடுச்சு.
இப்போ இந்த லாரிலேருந்து யாராவது வெளியே இறங்குறதுக்கும் ஹார்ன் ஹார்ன் அடிச்சிருங்க ஒரு தடவை. அப்போ டிரைவருக்கு பின்னாடி வண்டி வருதுன்னு அவர் மிரரில் பார்த்துருவார்.
Okay sir.
Okay, slow clutch. So கிளச்சை மட்டும் எடுங்க. கை இங்கேயே லாக் ஆகக்கூடாது. போட்ட உடனே அந்த கை அங்கே போயிடணும், இல்லைன்னா steering கண்ட்ரோல் போயிடும். நீங்கள் வெளியில் இருக்கிறவங்க பா நீ கீர் நல்லா போடுறப்பா அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. steering கை தான் மெயினாக கவனிப்பாங்க. கிளச் மட்டும் இருந்தால் போதும், பிரேக் தேவையில்லை. ஃபோக்கஸ் லாங். அந்த லாரி போகுதுல, அங்கே கவனிங்க.
Yes sir.
இம்மா நேரம் நீங்கள் கிட்டேயே கவனிச்சுட்டு இருந்தீங்க, அதனால தான் steering ஓட டைரக்ஷன் புரியல. Long focus. நீங்கள் மெதுவாக ஓட்டினாலும் சரி, வேகமாக ஓட்டினாலும் சரி, உங்கள் ஃபோக்கஸிங் லாங்காக இருந்தால் தான் வண்டி போகிற ஸ்டைல் புரியும். ஓகே, இப்போ கிளச்சை மட்டும் பொறுமையாக எடுங்க. அந்த வைப்ரேஷன் வரும் பாருங்கள். ஏன்னா வண்டி ரொம்ப ஸ்லோவாக இருக்கு இல்லையா?
ஆ, இப்போ வைப்ரேஷன்
அந்த வைப்ரேஷனாண்ட கிளச்சை ஹோல்ட் பண்ணி அப்படியே இருங்க. நீங்கள் தூரமாகவே கவனிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக எடுத்துக்கிட்டே வாங்க. ஏன் ரைட்டில் திருப்பி திருப்பி பிடிக்கிறேன்? நான் இந்த பக்கம் எழுதுறேன், நீங்கள் அந்த பக்கம் எழுதுறீங்க. கொஞ்சம் ரோடை பாருங்களேன், வண்டி எந்த பக்கம் போகுது?
ரைட் சைடு போகுது.
அப்போ ஏன் ரைட் நீங்களே பிடிக்கிறீங்க? நான் அதனால தான் லெஃப்ட் தள், அது நீங்கள் திருப்ப கூட வேணாங்க, இந்த ஷேப்பில் அப்படியே பிடிச்சா போதும். நீங்கள் ரைட் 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 போகிறதுனால ரைட் அதிகமாக போயிடும். ஆக்சிலரேட். இப்போ படிப்படியாக வேகத்தை கூட்டுங்க. நம்ம என்ன கீரில் இருக்கோம்?
தேர்ட் கியரில்.
அப்போ அடுத்த கீர் போகிறதுக்கான வேகத்தை கொடுங்க. நல்லா பிக்கப் வரட்டும். அந்த சத்தம் நல்லா கேளுங்க. இன்னும் ரெடி, ஸ்லோ கிளச். கை முன்னாடியே வர்றதுனால steering மிஸ் ஆகுது. கை ஃபாஸ்ட்டாக வரக்கூடாது, ரிலாக்ஸாக பொறுமையாக எடுத்துகிட்டு வாங்க. இப்போ ஸ்பீடை கொடுங்க. steering ஆரம்பத்தில் இருந்த மாதிரி இப்போ இல்லாத மாதிரி எனக்கு தெரியுது. அந்த கொஞ்சம் கியர்லேயும் ஆப்ரேட்டிங்லேயும் கொஞ்சம் அவசரப்படாமல் steering இல் அதிகமான முக்கியத்துவம் கொடுங்க. ஓகே, இப்போ நமக்கு ஸ்பீட் அதிகமாக இல்லாமல் ஒரு மீடியமான ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. டைரக்ஷனை நல்லா பாருங்கள். கொஞ்சம் ஸ்லோவாக. உங்கள் முன்னாடி இந்த மாதிரி போகிறாருன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் நம்ம கொடுக்கணும். அதை ஸ்லோ மூலியமாக நம்ம கொடுத்து மறுபடியும் இப்போ ஸ்பீடை கொடுக்கணும். அப்போ அவர் ஏதாவது தப்பு பண்ணால் கூட உங்களுக்கு டைம் கிடைக்கும். நீங்கள் அவரை கரெக்ஷன் பண்ணி நீங்கள் போகிறதுக்கு டைம் கிடைக்கும்.
ரொம்ப லெஃப்ட் வேண்டாம், ஓரளவுக்கு இருந்தால் போதும். இப்போ உங்களுக்கு அந்த பயம் இருக்கா?
இல்லை சார், இப்போ ஓரளவுக்கு கம்ஃபர்டபுள்.
இப்போ தெளிவாக ஐடியா வருது இல்லை?
ஆ yes sir.
Right.
அதான் அந்த லாங் டிஸ்டன்ஸை பார்த்து நாம வண்டி ஓட்ட போய்
ஆ ரைட். மெயின் வந்து லாங் டிஸ்டன்ஸ் நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா steering உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும்.
இப்போ லாங் டிஸ்டன்ஸ் பார்க்கும்போது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீலிங் ஆகுது.
ஆ ரைட் ரைட் ரைட், அது புரிஞ்சா ரைட். இப்போ அந்த டேர்னிங் கூட பாருங்கள், எவ்வளோ அளவுன்றது நீங்கள் லாங் டிஸ்டன்ஸ் பார்க்கும்போது கரெக்டான அளவு உங்களுக்கு தெரியும். இவ்வளோ வளைச்சா போதும், இதுக்கு மேலே வளைச்சா அந்த பக்கம் போயிடும்ன்றது உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஆஃப் ரோடே மெயின்டைன் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி உங்கள் பார்வையை விட்டு உங்கள் பா ரோடை விட்டு உங்கள் பார்வை வெளியே சதறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த பைக்கில் போகிறவங்க, இந்த மாதிரி இந்த நின்றுட்டு இருக்கிற வண்டிங்க, இது மேலே நம்ம கவனம் கொடுக்கறதுனால தான் நம்மளுக்கு சதற ஆரம்பிக்கும்.
Okay sir.
அது முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி உங்கள் ரோடை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Empty road. இப்போ அந்த வேனை பார்க்காதீங்க, வேனுக்கு பக்கத்தில் நமக்கு எவ்வளோ கேப் இருக்குது, அதில் நம்ம வண்டி நேராக தான் போதா, அப்படி இந்த மாதிரி ஃபோக்கஸிங் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
Okay
ஓகே, இப்போ இந்த டேர்னிங் முடித்து நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ண போகிறோம்.
okay sir.
லைட்டாக அந்த ஷேப்பு. இப்போ ஆக்சிலேட்டர்லேருந்து காலை எடுத்துட்டு கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிங்க. அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கிட்டு லெஃப்டில் ஒருத்தர் சைக்கிளில் போயிட்டுருக்கார் இல்லையா, அவருக்கு பின்னாடியே நீங்கள் உங்கள் வண்டியை கண்ட்ரோல் பண்ணி அந்த டயர் ஆண்ட லெஃப்டில் ஒரு டயர் தெரியுதுல்ல, அந்த இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணலாம்.
Yes sir. Ah yes sir. Okay.
அப்போ இங்கேருந்தே நீங்கள் ஸ்லோவாக போனீங்கன்னா அங்கே அவர் போகிறதுக்கும் நீங்கள் போகிறதுக்கும் டைமிங் சரியாக இருக்கும். வண்டி இப்போ நேராக இருக்கான்றதை தூரமாக பாருங்கள். ரோடோட எண்டு வரைக்கும் வரணும் நல்லா வந்து, ஆனால் கீழே இறங்காமல் பார்த்துக்கணும். அதுக்கு நீங்கள் லாங் ஃபோக்கஸ் அந்த சைக்கிளுக்கும் முன்னாடி. இப்போ பிரேக் லைட்டாக அப்ளை பண்ணுங்கள். இப்போ வண்டி நேராக தான் இருக்குது. அப்படியே வண்டியை ஸ்டாப் பண்ண பிறகு முதல்ல நியூட்ரல் ஆ நியூட்ரல் பண்ணிவிட்டு கிளச்சை விட்டுருங்க.
நியூட்ரல் பண்ணணும். அதுக்கப்புறம் கிளச்சை கால் எடுத்துடணும்.
ம் Right, super.
கடைசியாக பிரேக்லேருந்து கால் எடுக்கணும்.
அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் கிட்ட பார்க்காம தான் ஓரம் வந்திருக்கீங்க இல்லையா?
ஆ சார், இப்போ ஓரளவுக்கு லாங் டிஸ்டன்ஸ் பார்த்து ஓட்ட முடியும்.
ஓகே, நல்லா புரியுது. இப்போ நீங்கள் லாங்காக பார்த்து வண்டியை நிப்பாட்டினீங்களா, அதுக்கான பலனை பாருங்கள்.
Yes sir.
கரெக்டாக நிப்பாட்டி இருக்கணும்.
கரெக்டாக ஓரம் வந்து கீழே இறங்காமல், அப்போ கூட அந்த ரோடோட எண்டுலேருந்து நம்ம வண்டியோட வீலுக்கும் ஒரு ஒரு அடியிலேருந்து ஆறு அடி கேப்பே இருக்குது.
Yes sir.
இந்த அளவுக்கு நீங்கள் சுகராக ஓட்டணும்னா லாங் டிஸ்டன்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள்.
Okay sir.
அதை பண்ணிங்கனாலே உங்களுக்கு கிளியராக வந்துடும்.
இப்போ ஓரளவு லாங் டிஸ்டன்ஸ் பார்த்து ஓட்ட பார்க்க ஈஸியாக இருக்குது sir.
இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். ஏன்னா நம்ம டிரைவிங் பண்ணும்போது இதை கவனிக்கிறதா அதை கவனிக்கிறதான்ற ஒரு குழப்பம் வரும் நமக்கு. இந்த லாங் டிஸ்டன்ஸ் கவனிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா வண்டி போகிற ஸ்டைலே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடும். இதெல்லாம் கூட நீங்கள் பொறுமையாக கற்றுக்கலாம், ஒன்றும் அவசரம் கிடையாது.
Okay sir.
ஆனால் இதுதான் மெயின். இப்போது ஆட்டோமேட்டிக், இதுக்கப்புறம் வர்ற ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் தான். ஆட்டோமேட்டிக்கில் என்னென்ன ஆப்ரேட்டிங் இருக்குது பாருங்கள்.
கீர் ஆட்டோமேட்டிக்காக அதே சேஞ்ச் பண்ணிக்கணும்.
இல்லை, ஆப்ரேட்டிங் நம்ம பண்ண வேண்டியது மட்டும் சொல்லுங்கள்.
நாம் நாம் steering ஐ பிடிச்சிக்கணும்.
steering, ஓகே, வெறும் steering உ, ஆக்சிலேட்டரு, பிரேக், இது மூணு மட்டும் தான் நீங்கள் பண்ணணும்.
டிஸ்டன்ஸ் நாம் கால்குலேட் பண்ணி ஓட்டிக்கணும்.
கிளச் இருக்கா, கியர் இருக்கா?
கிளச் இருக்காது அந்த டைம் இருக்காது.
அப்போ அது ரெண்டுக்கும் முக்கியத்துவமே இல்லை. அதுதான் ஆட்டோமேட்டிக். உங்களுக்கு ஃப்யூச்சரில் இதுக்கப்புறம் வர வண்டியெல்லாம் ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
Okay sir.
Main steering தாங்க. ஒரு வண்டியோட அகலம், நீட்டு நம்மளுக்கு நல்லா கெஸ் பண்ண தெரியணும்னா லாங் டிஸ்டன்ஸ் பார்த்து steering ஐ நல்லா ஜட்ஜ் பண்ண தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எல்லா வண்டியும் ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் காரை தான் கற்றுக்கிட்டேன். நான் கற்றுக்கும் போது கார் தான் கற்றுக்கினேன். ஆனால் இப்போ எந்த அந்த பஸ் ஓட்டுவீங்களா, இந்த லாரி எடுப்பீங்களான்னாக்கா நான் தைரியமாக எடுப்பேன். ஏன்னா எனக்கு ஆ அது ஒன்று.
அந்த லாங் டிஸ்டன்ஸ் வியூ தெரியும்.
ரெண்டாவது எனக்கு ஆப்ரேட்டிங் நல்லா அத்துப்படி ஆயிடுச்சு. அதாவது இந்த கண்ட்ரோலிங் எல்லாம் தெரிஞ்சிச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்டாலே வண்டி எப்படி கட்டுப்படுத்தணுன்றது தெரிஞ்சிடும். என்னன்னா இந்த வண்டிக்கும் அந்த வண்டிக்கும் பவர் சேஞ்ச் ஆகும்.
Okay sir.
அந்த இழுக்கிற பவர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும்.
Ah
அதை நான் எப்படி தெரிஞ்சுப்பேன் அப்படின்னா கிளச் மூலியமாக தெரிஞ்சுப்பேன். முதல்ல ஆரம்பத்தில் கிளச்சை மெதுவாக எடுத்து இந்த வண்டி எவ்வளோ வேகமாக போகுது தெரிஞ்சுக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் ஈஸியாக எல்லாம் ஓட்டுறதுக்கு சுலபமாக இருக்கும்.
okay sir.
ஓகேங்களா? ஏன்னா நிறைய பேருக்கு வர கேள்வியே, சார் கார் ஓட்டினா வேன் ஓட்ட முடியுமா, வேன் ஓட்டினா நான் பஸ் ஓட்டலாமா அப்படின்னா எல்லா வண்டிக்கும் ஆப்ரேட்டிங் ஒன்று தான். என்னன்னா அகலம் நீட்டு நீங்கள் கெஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஓகேங்களா?
Okay sir.
Right, okay, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை.